Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இந்த வின்டர் சீசனில், அதாவது பனிக்காலத்தில் வந்து கொத்து கொத்தாக முடி நிறைய பேர் கொட்ட ஆரம்பிக்கும். இல்லை நார்மலாகவே நிறைய பேருக்கு வந்து முடி கொட்ட ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன வந்து ரெமடிஸ் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து எல்லாருமே வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ப்பாங்க டெய்லி காலையில் இல்லையா? ஸோ இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து என்னென்னா, நீங்கள் டெய்லி தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறப்போ உங்களுக்கு தலையில் வந்து டேண்ட்ரஃப் வந்து வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இனிமேல் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக இந்த மாதிரி ஆல்மண்ட் ஆயில் சொல்லுவாங்க, பாதாம் எண்ணெய். இது வந்து ரொம்ப சீப் தான், ரொம்ப ஒன்றும் விலை கிடையாது. 25 ரூபாய் தான் சின்ன பாட்டில். இதுவும் டிஸ்கவுண்ட்லேயும் இருக்குது, 1+1 ஆஃபரில் வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாதாம் எண்ணெய் இல்லைன்னா ஆலிவ் ஆயில், இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தலைக்கு போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் டெய்லி போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தேங்காய் எண்ணெயில் மசாஜ் பண்ணிட்டு குளிச்சிங்கன்னா அது ஓகே. பட் டெய்லி ரெகுலராக நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிட்டு, அதாவது எண்ணெய் தலையில் தேய்ச்சிட்டு நீங்கள் ஜடை போட்டுப்பீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வேண்டாம். இந்த மாதிரி பாதாம் எண்ணெய், அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில், இதாவது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா முடி டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கும், முடி நல்லா வளரும். செகண்ட் வந்து கொட்டின முடியெல்லாம் திருப்பி நம்மளுக்கு ரீகெயின் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் கொடுக்கும். ஸோ கோகோனட் ஆயிலை வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஆயில் யூஸ் பண்ணி பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு டிப். நிறைய பேர் வந்து தலைக்கு ஷாம்பு யூஸ் பண்ணுவாங்க. எப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 வாட்டி ஷாம்பு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறப்போ ஷாம்பு அவாய்ட் பண்ணுங்க. ஷாம்புக்கு பதிலாக என்ன போடலாம், சீக்கா போடலாமான்னா இல்லை. நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக பைத்த மாவை வந்து ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கோங்க. வாரத்தில் 2 நாள் நீங்கள் 2 வாட்டி ஷாம்பு போடுவீங்கன்னா ஒரு வாட்டி ஷாம்பு போட்டுட்டு ஒரு வாட்டி பைத்த மாவை வந்து நல்லா கரைச்சி அதை தலையில தேய்ச்சி நீங்கள் நல்லா மசாஜ் மாதிரி பண்ணி அப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இது என்ன பண்ணோம்னா முடியல இருக்க டேண்ட்ரஃப் எதுவும் வர விடாமல் பார்த்துக்கும். செகண்ட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் மாதிரி நல்லா வேலை செய்யும். ப்ளஸ் வந்து முடிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணுற ஒரு சக்தி கொடுக்கும். ஸோ இந்த பைத்த மாவு ஹேர் பேக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லா எஃபெக்டாக இருக்கும். இதுதான் செகண்ட் டிப். என்ன அப்படின்னா, இது வந்து பொதுவாக ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் வந்து டூ வீலரில் ட்ராவல் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் இல்லை வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் டூ வீலரில் போவாங்க. ஸோ உங்களுக்கு முடி கொட்ட பிரச்சனை இருக்கிறப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கார்ஃப் அதாவது தலையில் கட்டிட்டு போகணும். ரொம்ப டைட்டாக கட்டக்கூடாது. உங்களோட வேர் பகுதி ரொம்ப வந்து இறுக்கமாக இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்கார்ஃப் கட்டிட்டு கண்டிப்பாக வந்து ட்ராவல் பண்ணணும். ஓப்பன் ஹேரில் ட்ராவல் பண்ணீங்கன்னா டஸ்ட் ஃபார்ம் ஆகி அந்த டஸ்ட் நாள் போக்கில் டேண்ட்ரஃபாக மாறும். ஸோ வந்து முடி கொட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு ஸ்கார்ஃப் ஒரு தலையில் கட்டிட்டு தான் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டின பிரச்சனை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும்.
அடுத்த டிப் என்னன்னா, எப்படி நம்ம உடம்புக்கு வந்து தண்ணி தேவையோ அதே மாதிரி நம்ம முடிக்கும் வந்து ஈரப்பதம் தேவை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே வந்து ஒரு கோகோனட் ஆயில் வந்து நம்ம ஒரு மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணலாம். அதாவது ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் சொல்லுவீங்க, இப்போ தான் வந்து தேங்காய் எண்ணெய் வேண்டாம், நீங்கள் அதுக்குள்ளே ஏன் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலான்னு கேட்கலாம். பட் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர். அது நீங்கள் வேரில் படுற மாதிரி டெய்லி தேய்க்கக்கூடாது.
சும்மா ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி அதை வந்து உங்கள் முடியை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதாவது வேரில் படாமல் வெளிப்பக்கம் இருக்கிற முடியை மட்டும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கையில் வந்து மசாஜ் பண்ணக்கூடாது தேங்காய் எண்ணெயால். சும்மா ஒரு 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 ட்ராப் தேங்காய் எண்ணெய் வந்து தேய்ச்சி முடியில் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்கள் முடிக்கு வந்து அது ஈரப்பதத்தை கொடுக்கும். ஈரப்பதம் இருந்தால் உங்கள் முடி ட்ரை ஆகாது. ட்ரை ஆகலைன்னா ஸ்ப்ளிட் ஹேர் வராது. அதனால உங்கள் முடி கொட்ட ஆரம்பிக்காது. ஸோ இதுதான் ஒரு மெயின் பாயிண்ட்டு. தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது தான். ஆனால் அதை வந்து நம்ம சரியாக யூஸ் பண்ணணும். நீங்கள் நல்லா டெய்லி வந்து தலையில் எண்ணெய் ஃபுல்லாக வேரில் வர மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டேண்ட்ரஃப் வருதுன்னா கண்டிப்பாக வரதான் செய்யும். அது நீங்கள் ஒரு மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்கள் முடி வந்து ஈரப்பதமாக வச்சுருந்தா கண்டிப்பாக முடி கொட்டுறது பிரச்சனை வந்து நின்று போயிடும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டிப்புங்க. இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க நீங்கள் எல்லாரும்.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போ ஹேர் ஸ்டைல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீட்டர் போட்டு முடியை ஹீட் பண்ணுறது, ஹீட்டர் போட்டு முடியை கேர்ள் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. இது வந்து என்ன ஆகும்னா, இப்போ அட் டைம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு லுக்கு. பட் நாள் போக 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 உங்கள் முடி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி அந்த முடி டேமேஜ் ஆன முடி எப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு உடஞ்சிரும். ஸோ அப்போ என்ன ஆகும், நீங்கள் சீப்பில் வாரப்பவே உங்கள் சீப்போட வந்துடும் முடியெல்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹீட்டர் போடுறது, இந்த கேர்ள் பண்ணுறது, அப்புறம் ஸ்ட்ரைட்னிங் பண்ணது, இதெல்லாமே வந்து தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஃபியூச்சரில் உங்கள் முடிக்கு ரொம்ப நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் எதுவும் பண்ணாமல் நேச்சுரலாக ஏதாவது ஸ்ட்ரைட்னிங் நேச்சுரலாக ஏதாவது ப்ராடக்ட்ஸ் போட்டு பண்ண முடியுமான்னு பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி கோகோனட் போட்டு நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்ட்ரைட்னிங்காக முடி வந்து நீளமாக இருக்கிறதுக்கு ஏதாவது வந்து நம்மளே ஏதாவது ரெடி பண்ண முடியுமான்னு அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு நீங்கள் ஹெர்பலாக போங்க. பட் ஆர்டிஃபிஷியலாக இந்த ஹீட்டரு, அந்த அப்புறம் கேர்லிங்ஸ்க்கு வந்து அதுக்கு ஒரு ஹீட்ரு மாற்றி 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 இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களோட முடி வந்து டேமேஜ் ஆகி, டேமேஜ் ஆகிற முடி என்ன வீக் ஆகிடும். வீக்கான முடி நீங்கள் வாடுறப்போ உங்கள் சீப்போட வந்துடும். ஸோ இது கண்டிப்பாக பண்ணாதீங்க. பொதுவாக லேடிஸ்க்கு தான். நிறைய பேருக்கு வந்து நீளமான முடி வேணும்னு ஆசை தான் கட்டே பண்ண மாட்டாங்க. பட் அது ரொம்ப தப்பு. நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு ஒன்ஸ் ட்ரிம் பண்ணணும். கடைசியாக உங்களோட எண்ட் போர்ஷன் வந்து ஒரு சின்ன ஒரு ஹாஃப் இன்ச் போர்ஷனுக்கு நீங்கள் ட்ரிம் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்பிளிட் ஹேர்ஸ் இருந்ததுன்னா அதை ட்ரிம் பண்ணுறப்போ அது போய் உங்களோட மித்த ஹேரில் வந்து உங்களுக்கு நல்லா க்ரோத் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்பிளிட் ஹேர் நாள் போக்கில் அப்படியே வளர்ந்து போய் இங்கே இருக்கிற ஸ்பிளிட்டிங் ஃபுல்லாக வந்து இப்படி ஃபுல்லாக ஸ்பிளிட் ஆகிடும். ஸோ இது வந்து நம்ம நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுவோம். முடி நல்லா நீளமாக வேணும்னு சொல்லிட்டு நம்ம முடி கட் பண்ணாமலே வச்சுருப்போம். பட் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு ட்ரிம் பண்ணிக்கோங்க. கட் பண்ண சொல்ல ட்ரிம் பண்ணிக்கோங்க. எண்டிங், அதாவது கடைசியில் முடி கடைசியில் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ட்ரிம் பண்ணிங்கன்னா ஸ்பிளிட் ஹேர்ஸ் இருந்ததுன்னா போயிடும். ஸோ மித்த முடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து தலை குளிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு சின்ன கிளிப்பு போட்டு போயிடுவோம். பட் அது ரொம்ப தப்புங்க. ஈரமாக இருக்கிறப்போ நம்ம வந்து வெளியில் போனோம்னா டஸ்ட்டை வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகும். ஏன்னா ஈரமாக இருக்கிறப்போ டஸ்ட்டு போய் பட்டுச்சுன்னா அது அப்படியே தங்கிடும் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா வந்து உங்கள் ஹேரை ட்ரை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து வெளியில் போகணும். ட்ரையான ஹேருக்கு எதுவுமே வந்து ஒட்டாது, ஒட்டுறத்தன்மை இருக்காது. ஸோ நீங்கள் ஈரமாக போனீங்கன்னா நீங்கள் வெளியில் போகிறப்ப தூசி, அப்போ அந்த பொல்யூஷன், பஸ்ஸில் போனீங்கன்னா பின்னாடி இருந்து வர அந்த காற்றுல இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே வந்து உங்கள் முடியில பட்டு அதுதான் டேண்ட்ரஃப் காரணமாக இருக்குது. ஸோ டேண்ட்ரஃப் காரணமே இந்த வெளியிலேருந்து வர அழுக்கு போய் சேர்ந்து சேர்ந்து தான் அது டேண்ட்ரஃப் ஆகி அந்த டேண்ட்ரஃப்னால வந்து ஹேர் ஃபால் ஆகும். ஸோ நீங்கள் ஈரமாக வெளியில் போகாதீங்க, நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்து முடியை காய வச்சுட்டு தான் நீங்கள் வெளியில் போகணும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சூடான தண்ணியில் வந்து தலை குளிப்பாங்க. அழுக்கு போகணும், எண்ணெய் மசாஜ் பண்ணிவிட்டு சுடு சூடாக தண்ணி ஊற்றிட்டா அந்த அழுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகணுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. சூடான தண்ணியில் நமக்கு தலை குளிக்கவே கூடாது. அந்த மாதிரி சூடாக பண்ணுறப்போ ஹேரில் இருக்கிற அந்த போல்ஸ் ஓப்பன் ஆகி முடி கொட்டுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு. அதனால நீங்கள் எப்போவுமே வந்து வார்ம் வாட்டர், வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியில் தான் நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கணும். ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், நம்ம வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா சூடாக தண்ணியில் குளிப்போம். அது நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும். பட் அது மாதிரி சூடு சூடாக நீங்கள் வந்து ஒரு ரொம்ப சென்சிட்டிவான பார்ட்டில் போடுறப்போ அது வந்து ரொம்ப வீக் ஆகிடும், உங்களோட முடியெல்லாம் வீக் ஆகி கொட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வார்மான வாட்டரில் தலைக்கு ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து உங்கள் ஹேர் ஃபாலை கம்ப்ளீட்டாக வந்து படிப்படியாக உங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து சான்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் பேக்குன்னு சொல்லுவாங்கள்ல, வாரத்தில் ஒரு நாள் முட்டையோட வெள்ளைக்கரு. அப்படி முட்டை உங்கள் ஸ்மெல் பிடிக்கலன்னா தயிர், தயிரும் வேண்டாம் அப்படின்னா அவகாடோ, இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று வந்து நல்லா தலையில் தேய்ச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஹெட் பாத் எடுக்கலாம். இது வந்து எதுக்குன்னா உங்களோட முடிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முட்டை தான் ப்ரோட்டீன் தான். ஸோ ப்ரோட்டீன் கொடுக்கும். தயிர் சேர்க்குறப்ப உங்களுக்கு டேண்ட்ரஃபும் அலர்ஜியும் இல்லாமல் பார்த்துக்கும். அவகோடாவும் வந்து உங்கள் முடிக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு பொருள் இருக்குது அதில். ஸோ இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று இருந்தால் கூட ஓகே. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஹேர் பேக் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹெட் பாத் பண்ணலாம். ரொம்ப முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பேபி ஷாம்பு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா பேபி ஷாம்புல கெமிக்கல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ உங்களோட முடி கொட்டுற பிரச்சனை படிப்படியாக நம்ம சால்வ் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். நிறைய கீரை சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, மோர் நிறைய குடிங்க. இந்த மாதிரி உங்கள் உடம்பு ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க, உங்கள் முடியும் மாய்ஸ்சரைசராக வச்சுக்கோங்க. ஸோ கோகோனட் ஆயில் மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ், நான் யூஸ் பண்ண சில டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.